அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Thamburan Rishabananthar. பதினெட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆடி மாதம் இரண்டாம் தேதி வியாழக்கிழமை. வியாழக்கிழமை குரு ஓரையில் குரு பகவானை வழிபடுங்கள். மதியம் ஒரு மணிக்கு அன்னதானம் செய்யுங்கள். குருவுடைய அருளாசி கிடைக்கும். குருநாதருடைய அருளாசி கிடைத்தால் வாழ்க்கையில் எல்லாம் வளமாகவே மாறும். ஆடி மாதம் இரண்டாம் தேதி நம்ம வந்து இருபது இருபத்தொன்று ராமேஸ்வரம் வர இருக்கிறோம். ராமேஸ்வரத்தில் மண் சிவ பூஜை செய்ய இருக்கிறோம். நீங்கள் வந்து ஆடி மாதம் வரக்கூடிய பௌர்ணமி சிறப்பான பௌர்ணமி என்பதால் நம்ம வந்து சனிக்கிழமை இரவு நம்ம வந்து பூஜை பண்ண இருக்கிறோம். சனிக்கிழமை இரவு ஞாயிற்றுக்கிழமை விடியறதுக்குள்ளே பூஜை பண்ணலான் இருக்கிறோம். ஆடி பௌர்ணமிக்கு மண் சிவ பூஜை செய்து கொள்ள விரும்பக்கூடிய அன்பர்கள் நீங்கள் வந்து இப்போ ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து புக் பண்ணிவிட்டு நேரில் வரலாம். சனிக்கிழமை மாலை ஐந்து மணிக்கு நீங்கள் அங்கே இருக்க வேண்டும். ஞாயிற்றுக்கிழமை நீங்கள் ரிட்டர்ன் வந்துடலாம். ஒரு அருமையான ஒரு தினம், நெல்சன் மண்டேலா அவர்கள் பிறந்த தினம். உண்மையிலேயே நெல்சன் மண்டேலாவை எனக்கு ரொம்ப பிடிக்கும். ரொம்ப எனக்கு ரொம்ப ரொம்ப பிடித்த நபர். இந்த உலகத்திற்காக யாரெல்லாம் பாடுபட்டார்களோ அவர்களை எல்லாம் இந்த உலகம்தான் கொண்டாட வேண்டும். ஏன்னா அவர்கள் தனி மனித சுதந்திரத்துக்காக போராடவில்லை. தனக்காக, தன் தங்கைக்காக, தன் உறவுகளுக்காக, தன் மகனுக்காக, தன் மனைவிக்காகன்னு போராடாம இந்த சமுதாயத்துக்காக போரிட்டவர்கள் அனைவருமே நாம் இன்று எங்கேயோ மகிழ்ச்சியாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் அப்படின்னா அதுக்கெல்லாம் இந்த மாதிரியான நல் உள்ளங்கள் காரணம். நெல்சன் மண்டேலாவை பற்றி உங்கள் குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுங்கள். நான் ஒவ்வொரு தலைவர்களை பற்றி பேசும்போது உங்கள் குழந்தைங்க சொல்லிக் கொடுங்கன்னு சொல்லுவேன். ஏன்னா நாளை வளரும் உங்கள் குழந்தை இதையெல்லாம் தெரிந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறதான் விஷயம். நெல்சன் மண்டேலா அவர்களுக்கு இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். அவருடைய ஆன்மா மீண்டும் இந்த பூமிக்கு வந்து பல நற்காரியங்களை செய்ய வேண்டும் என நான் எம்பெருமான் சொக்கநாதனை வேண்டிக் கொள்கிறேன். வாங்க, திதி யோகம் karanam நாள் நட்சத்திரம் என்ன சொல்கிறது பஞ்சாங்கம் பார்ப்போம். இரவு ஏழு இருபத்தி மூணு வரைக்கும் துவாதசி, பின்பு திரையோதசி திதி. அதிகாலை ரெண்டு பதினாலு வரைக்கும் அனுஷம், அதன் பின்பு கேட்டை. அதிகாலை ஐந்து பதினாலு வரைக்கும் சுப்பிரமம் naamayogam நிறைவு பெறுகிறது. அதன் பின்பு பிராமியம் naamayogam. பிராமியம் நாமயோகத்துக்கு யோகாதிபதி நட்சத்திரம் மிருகசீரிசம், யோகாதிபதி செவ்வாய், அவயோக நட்சத்திரம் மூலம், அவயோகி கேது. காலை ஏழு பத்தொம்போது வரைக்கும் பவகரணம் செவ்வாய், அதன் பின்பு ஏழு இருபத்தி மூணு வரைக்கும் பாலவகரணம் ராகு, அதன் பின்பு கௌலவகரணம் சனி பகவான். ரெண்டு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, நல்ல நேரமே நம்ம சேனலில் சொல்ல மாட்டேங்கிறீங்க, நல்ல நேரம் ஏன் சொல்கிறதில்ல அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. நல்ல நேரம் அப்படின்னு எனக்கு தெரிஞ்சு ஒன்று இல்லை. அது வந்து நம்ம ஆட்களாகவே புரிந்து கொண்டது. நீங்கள் வந்து இறைவன் உங்களுக்கு உதவக்கூடிய எல்லா நேரமுமே நல்ல நேரம்தான். ஏன்னா ஒரு சிலருக்கு ராகு நேரம் நல்ல நேரம், ஒரு சிலருக்கு யமகண்டமே நல்ல நேரமாக அமைகிறது. அதனால் இறைவன் கொடுக்கக்கூடிய வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளுங்கள். இந்த நல்ல நேரம், ராகு காலம், யமகண்டமெல்லாம் பஞ்சபட்சிக்கு பார்க்க வேண்டியதில்லை. பட்சி பார்க்க தெரிந்து விட்டால் வேறு எதுவுமே நீங்கள் பார்க்க வேண்டியது இல்லை. பாருங்கள், இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்கள் எப்படி இருக்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம்.
அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிசம் உங்களுடைய பக்ஷி வல்லூர். வல்லூர் இன்று படுபட்சி. முக்கியமான வேலைகள் இருந்தால் நாளை பார்த்து கொள்ளலாம், வெள்ளிக்கிழமை பார்த்து கொள்ளலாம். ஏன்னா வியாழக்கிழமை சிறப்பாக இல்லை. ஸோ இந்த நாள் முழுவதுமே உங்களுடைய பட்சி படுபட்சியாக இருக்கிறது. இறை வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள், இறைவனை வழிபடுங்கள், இறைவனோடு கலந்திருங்கள். நீங்கள் முக்கியமாக ஏதாவது தூங்குற மாதிரி இருந்தாலோ அல்லது நீங்கள் சிரமப்பட்டு ஏதேனும் ஒரு வேலை செய்கிற மாதிரி இருந்தாலோ உங்கள் வாழ்க்கையை மாற்றும் நிகழ்வு ஏதேனும் இருந்தாலோ அதை அடுத்த நாள் பார்த்து கொள்ளலாம். திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம் உங்களுடைய பட்சி ஆந்தை. காலையில் ஆந்தை சிறப்பாக இல்லை, அதனால் அடுத்த ஜாமத்தில் பார்த்து கொள்ளலாம். இரண்டாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. மூன்றாம் ஜாமம் உங்களுடைய பறவை நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. நான்காம் ஜாமம் மிக சிறப்பாக இருக்கிறது, காரணம் நூறு சதவீதம் காரிய வெற்றி அரசில் இருக்கிறது. முக்கியமான வேலை இருந்தால் இந்த மதிய நேரத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள், சிறப்பாக இருக்கும். ஐந்தாம் ஜாமம் உங்களுடைய பறவை துயில் இருபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஆறாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. ஏழாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. எட்டாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் அரசு நூறு சதவீதம் காரிய வெற்றி. பத்தாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. பிரம்ம முகூர்த்தத்தில் ஏதேனும் தூங்குவதாக இருந்தால் அல்லது அதிகாலையில் தூங்குவதாக இருந்தால் முன்கூட்டியே நீங்கள் அதை பிளான் பண்ணி கொஞ்சம் முன்னாடியே கிளம்பி நீங்கள் அந்த வேலையை போய் செய்வது உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம் உங்களுடைய பக்ஷி காகம். முதல் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. இரண்டாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீத வெற்றி. மூன்றாம் ஜாமம் சிறப்பாக இருக்கிறது. அடுத்து இரண்டு ஜாமங்களும் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. ஏன் அப்படின்னா நீங்கள் செய்யக்கூடிய முக்கியமான வேலையெல்லாம் பிளான் பண்ணிக்கிங்க. அடுத்து இரண்டு ஜாமம் உங்களுக்கு சிறப்பாகவே இல்லை. கிட்டத்தட்ட அப்படியே தொடர்ந்து உங்களுக்கு மீடியமான ஒரு நாளாகவே இருக்கிறது. அதனால் ரொம்ப முக்கியமாக செய்ய வேண்டிய வேலையை இந்த மதிய நேரத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள். நான்காம் ஜாமம் துயில் உங்களுக்கு இருபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஐந்து ஆறு இரண்டு ஜாமங்களுமே உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. ஏழாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீத காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. பத்தாம் ஜாமம் பிரம்ம முகூர்த்தம் மிக மிக சிறப்பாக இருக்கிறது. எடுக்கக்கூடிய காரியம் நூறு சதவீதம் வெற்றியை கொடுத்துவிடும். அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம் உங்களுடைய பக்ஷி கோழி. முதல் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. இரண்டாம் ஜாமம் மிக சிறப்பாக இருக்கிறது, நூறு சதவீத வெற்றி. அடுத்த இரண்டு ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. மூன்றாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. நான்காம் ஜாமம் சிறப்பாக இல்லை. ஐந்தாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீத காரிய வெற்றி. ஆறாம் ஜாமம் இந்த மாலை வேலையை பயன்படுத்தி கொள்ளுங்கள், மிக மிக சிறப்பாக இருக்கிறது, நூறு சதவீதம் வெற்றி. ஏழாம் ஜாமம் பறவை சிறப்பாக இல்லை. எட்டாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. பத்தாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி உங்களுடைய பட்சி மயில். பொன்னான வேலை காலையில் துவங்குகிறது. நூறு சதவீதம் காரிய வெற்றி. முதல் ஜாமம் மிக மிக அருமையாக இருக்கிறது. வியாழக்கிழமை மிக சிறப்பாக உங்களுக்கு துவங்குகிறது. அடுத்த இரண்டு ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. அதனால் முக்கியமான வேலை இருந்தால் இந்த நேரத்தில் பிளான் பண்ணுங்கள். நான் காலையில் ஆஃபீஸே எட்டரை மணிக்கு மேலே தான் போவேன். நான் என்ன பிளான் பண்ணுறேன்னா, உட்காந்து நீங்கள் இன்றைக்கி ஆஃபீஸில் செய்ய வேண்டிய வேலை என்ன அப்படிங்கிறத எழுதுங்க. நீங்கள் முக்கியமாக யார்யார்கிட்ட பேசணும் அப்படிங்கிறதெல்லாம் யோசனை பண்ணுங்கள். என்னென்ன பண்ணணுங்கிறதெல்லாம் அரசு வேலையில் திட்டமிடுங்கள். அதுவே மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுக்கும். இரண்டாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. மூன்றாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. நான்காம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஐந்தாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. ஆறாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இருக்கிறது, நூறு சதவீத காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை நடையில் இருக்கிறது, ஐம்பது சதவீதம் காரிய வெற்றி. பத்தாம் ஜாமம் உங்களுடைய பறவை துயில் இருபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. முக்கியமாக பிரம்ம முகூர்த்தத்தில் ஏதேனும் செய்கிற மாதிரி இருந்துச்சுன்னா தவிர்க்க முடியாத அன்றாட வேலையாக இருந்தால் செய்யுங்கள். தவிர்க்க முடிந்தால் விடி விடியட்டும், அடுத்த நாள் பார்த்து கொள்ளலாம்.
இது வரைக்கும் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்கள் எப்படி இருந்தது அப்படிங்கிறத பார்த்தோம். வாங்க நம்ம வெள்ளிக்கிழமை எப்படி இருக்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். நாம் தொடர்ந்து பயணிப்போம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் தம்புரான் rishabananthar.